அருட்பெரும் ஜோதி தெய்வையா வந்தனம். இந்த பாடல் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான பாடல் தானே. இதில் ஒன்றும் கடினமான ஒரு பொருள் ஒன்றும் இல்லை, எல்லோருமே புரிந்து கொள்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், ஒரு தாய் தன்னுடைய மகனை ஈன்றெடுத்த தாய் வந்து பிள்ளைய மறக்க மாட்டாங்க, பிள்ளையும் தாயை மறக்க மாட்டான் கடைசி வரல. ஆனால் உலகத்தில் அப்படி இல்லைங்க. அதாவது சில பல இடங்கள்லேயே வந்து தாய்க்கு சாப்பாடு போடாமல் வெளியே துரத்தி விட்டுறாங்க. அதை நம்ம பார்க்குறோம் கண்ணால். அதே மாதிரி எல்லோ எல்லா தாயுமே நற்றாய் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. பல பேர் குழந்த பிறந்த பிறகு கூட த அந்த முதல் கணவனை விட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இன்னும் பலவிதமான ஒரு இதெல்லாம் நடக்கு, அதெல்லாம் சொல்லவே முடியாது. அதனால் பெற்ற தாய் வந்து பிள்ளையை மறக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது, அதுவும் இந்த காலத்தில். அதே மாதிரி தாயும் பிள்ளையை மறக்கிறதும் பிள்ளை தாய் மறந்து நட நடக்குது. அந்த மாதிரி பெற்ற தாய்தனை பிள்ளை கண்கள் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், கண்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்பப்போ ஒரு மூணு செகண்ட் நாலு செகண்டில் ஒரு முறை கண் இமைக்குது. அது எதுக்குன்னா தொடர்ந்து காற்று படாமல் இருக்கிறதுக்காகவும் ஈரப்பதம் உலர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காகவும் இயற்கையில் நம்முடைய கண்ட்ரோல் இல்லாமல் அந்த கண் இமை அதுவே பாத இது பண்ணுது. ஆனால் அது வந்து ஒரு காலம் வந்து பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் அப்படின்னு அது ஆகாது. அது இயற்கையே அந்த மாதிரி வகுத்திருக்கு. கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், அதாவது ஒரு ஏழைப்பட்டவன் வந்து சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறான், சைக்கிளையே போகிறான் வர்றான். அப்புறம் கடின ஒரு முயற்சியினால அவன் பெரிய கோட்டீஸ்வரனாக மாறுறான். ஆனால் அப்புறம் காரில் தான் போகிறான் வர்றான். ஆனால் அவன் சைக்கிள் ஓட்டுறதை மறந்துடுவான்னா மறந்துட மாட்டான். அது மாதிரி ஒரு நெசவு செய்கிறவன், கைத்தறி நெய்கிறவன், அவன் பெரிய ஒரு வியாபாரத்துக்கு போயிட்டான்னா அதை நெய்யறதை மறக்க முடியாது. அது கலையை மறக்க முடியாது. அப்படியே ஒரு கால் மறந்தாலும், அதாவது மறக்க முடியாது, அப்படியே ஒரு கால் மறந்தாலும் இறைவா நான் உன்னை மறக்க மாட்டேன். அப்புறம் தான் நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நல் தவம் தான் நற்றவம். அந்த எப்பொழுது இறைவனை வந்து மறக்காம இருக்கிற ஒரு இயல்பு நமக்கு கிடைக்கும்னா அதுதான் தவம் பண்றது. அது வந்து அந்த நல்ல தவ செய்கின்றவர்களுடைய மனதில் ஆண்டவர் நீங்க மாட்டார். இதுதான் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்றார். இந்த வரியை பார்த்தீங்கன்னா அதில் இரண்டு அர்த்தம் இருக்குது.
இதுக்கு ஒப்பீடாக இன்னொன்று சொன்னோம்னா, வள்ளல் பெருமானுடைய பாடலில் நான் மறவேனேன்னு சொல்லிட்டு ஒரு இதில் வரும். அந்த ஒரு பாடலில் வள்ளல் பெருமான் பாடும்போது, இறைவா நான் வந்து மறப்பறியேன், மறந்தால் உயிர் விடுவேன், கணம் தரியேன் உன்னானை, இது நீ என்னை மறந்துடுவாயோ. நான் உன்னை மறக்க மாட்டேன், அப்படி மறந்துட்டனாலும் உயிர் விட்டுடுவேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நீ என்ன மறந்துட்டியன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? உன்னுடைய அருளால் தான் என்னால் உன்னை மறக்க முடியாமல் இருக்கிறது, உன்னுடைய அருளால் தான் அப்படி ஒரு நிலை இருக்குது. ஆனால் நீ என்ன மறந்துட்டியன்னா அப்புறம் எல்லாமே ஒன்று எல்லாமே போயிருமே. அதனால் நான் மறக்க மாட்டேன், ஆனால் நீ என்னை மறக்காத. அப்படி மறந்துட்டியன்னா கூட அகிலமெல்லாம் அழித்திடும் நின் அருள் மறவாதென்று இன்னும் மிக கழித்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் பாடுறாரு. அதில் வந்து இந்த மறவாமை அப்படின்றது தான் இரவாமைக்கு வழிகோலும் அப்படின்றார். அதாவது சகா கல்விக்கு ஏது என்னன்னா ஆசானுடைய திருவடியை மறவாதிருத்தலே சாகா கல்விக்கு ஏது. ஆசானா நம்ம ஆசிரியர் நினைச்சக்கூடாது. ஆசாரியன் அப்படின்னாலும் அது இறைவன் தான், இறைவனை தான் குறிக்குது. ஆ அப்படின்னா பசு ஆகிய ஆன்மா, சாரியன்னா அது சார்ந்திருப்பவன். இறைவன் இயற்கையிலேயே ஆன்மாவுக்குள்ளதான் இருக்கார், சார்ந்திருக்கிறார். அதுதான் ஆசாரியன். ஆசாரியன் அனுகிரகத்தால அந்த நெற்றிக்கண்ணை பெற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லி சொல்றார். அதனால திருவடி மறவாமல் இருக்கணும்னா ஆண்டவருடைய அருள் உணர்வு தான் அவருக்கு வந்து திருவடியா இருக்கு, அதுதான் அவருக்கு தேகமா இருக்கு. அந்த அருள் உணர்வு நிலை நமக்கு பொதுவா இருக்கு. அதை ம அந்த அருள் உணர்வு நிலையிலிருந்து விலகக்கூடாது. அதுக்குதான் சிற்சபையில அருள் உணர்வே வடிவமா நம்ம பொருந்தி இருக்கணும் அகநிலையில என்றுதான் வரலாறுடைய ஆணை. ஆக அந்த உண்மையை மறவாதிருத்தல் அன்றது தான் ரொம்ப முக்கியமா இருக்கு. உண்மையை ஒரு இயற்கை உண்மையாகிய இந்த சத்து பொருளை மறக்கக்கூடாது அப்படின்றது அதை தான் சொல்றார். அப்போ அந்த மறவாத நிலை வந்து எப்படி சாத்தியமாகுதுன்னா, சர்வ சதா காலமும் ஆண்டவருடைய செயல், அவருடைய கருணை செயல் இந்த உலகத்துல எப்படியெல்லாம் காரியப்படுது, நம்ம வாழ்க்கையில அது எப்படி ஒவ்வொரு வினாடியும் நம்மை கண்ணும் கருத்துமா காத்துக்கிட்டு வருது, நம்முடைய உடல் உறுப்புகளை சதா இயக்கி கொண்டு இருக்குது. நம்ம சாப்பிட்றோம், பசி எடுக்குது, அத்தோட தூங்கிடுறோம். ஆனால் சொ தொண்டைக்குள்ளே போயிட்டு ஆசன வழியை மலமாக வெளியில வரல, அதில் வந்து பல்லாயிரக்கணக்கான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நடந்து முடியுது. அந்த இடைப்பட்ட நிழல்ல அந்த உணவு எப்படி எப்படியெல்லாம் இதாகி அதனுடைய சக்தி எப்படி எக்ஸ்ட்ராக்ட் ஆகி எந்தெந்த உறுப்புக்கெல்லாம் அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குது, அதெல்லாம் பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா அது ஒரு நூறு புத்தகத்தை படிக்கணும். இவ்வளவும் யார் செய்து? அருட்பெருஞ்சோதியினுடைய சக்திகள், அனந்தம் கோடி கோடி சக்திகள்லாம் ஏகதேச சக்திகள் இருந்து அதை செய்யுது. ஆக எல்லாமே அருட்பெருஞ்சோதி தான் நம்மளை வழி நடத்துது ஒவ்வொரு நொடியும். அதனால நம்ம வந்து அதுக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும், மறக்கக்கூடாது. அப்போ அந்த மர எப்படி மறவாமல் இருக்க இருக்க முடியும் அப்படின்னா, அவர் நமக்கு செய்கிற அந்த உதவி ஒவ்வொரு நொடியும் நம்முடைய உடல் நிலையிலையும் மனநிலையிலையும் உயிர் நிலையிலையும் சூழ்நிலையிலையும் அதை நினச்சி பார்த்தா தான் தெரியும். ஆக அப்படி இருக்கும்போது அந்த நன்றி உணர்ச்சியோடு இருக்கும்போது இறைவனை மறக்கின்ற ஒரு நிலை ஏற்படாது. அதை தான் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னா அதில் வந்து நான் மறக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு நிலையும் இருக்குது. ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன்னு. இன்னொன்று, அதை அதே வரியில பார்த்தீங்கன்னா, அவன் என் நெஞ்சத்திலிருந்து நீங்க மாட்டான். அதுக்கு அந்த ஒரு வரியிலேயே இரண்டு அர்த்தம் இருக்கு. அதுதான் சுவாமி சொல்றோம், எனக்கு நீ உரிமை, உனக்கு நான் உரிமை. நம்முடைய முயற்சி இருக்கு, இறைவனுடைய கிருபையும் அங்கே இருக்கு. அவ அந்த ஒரு நிலையில தான் நமக்கு வந்து மறவாமை, உண்மையை மறவாத ஒரு நிலையை, அக உண்மையை மறவாத ஒரு நிலை வந்து அது சாத்தியமாகி விடுகிறது. ஒருபோதும் மறவாத. கொஞ்ச நேரம் நம்ம தியானம் பண்றோம், அப்புறம் மறந்து போகிறோம். அது வந்து அது ஆரம்ப கட்டத்தில் அப்படி இருக்கணுமே தவிர, வள்ளல் பெருமான் சொல்றது தியானமயமானால் பொசிப்பு மாறும். பொசிப்புன்றது சின்ன தலைவலியிலிருந்து மரணம் வரையில அதே வார்த்தை தான். இங்கே சொல்லப்படுறது மரணம். மரணத்தையே தவிர்க்கக்கூடியதுன்னா நம்ம அந்த அந்த உண்மை மயமாக ஆயிடணும். அது அந்த இருப்பு நிலையில அந்த இறைவன் தான் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு நிலை வருதான் சிவனேன்னு இருக்கிறது. சிவனேன்னு இருக்கிறது, சும்மா இருக்கிறதுல நாம இருத்தல் என்பதே அது கடவுளுடைய சத்து பொருளால் ஆனது தான். அதனால அந்த நிலையில மறவாமல் இருக்கணும். அதை மறந்துட்டோம்னா, அந்த சத்து நிலையை மறந்துட்டோம்னா அப்பவே நாம் சத்தவர்களாகி விடுகிறோம். சத்து நிலை மறக்கப்பட்ட உடனே நாம் சத்தவர்களாகி விடுகிறோம். அதனால்தான் சத்தவரெல்லாம் சிரித்தாங்க எழுதுனால அத்தகை காட்டி அற்புறஞ்சோதின்றார். அதனால சரவணானந்த சாமி சொல்ல வேண்டிய உம் இரவாமை வேண்டின் திருவடியை மறவாமை வேண்டும் அந்த அந்த ஒரு நிலை தான் அவர் சொல்றார். அதுதான் தவம். தவம் செய்வார் தங்கருமம் செய்வார் மற்றையர் அவம் செய்வார் ஆசையுள் பட்டு அப்படின்றார். தவம்னா காட்டுக்கு போய் பண்றதில்லை. தவம்ன்றது அந்த ஒரு கற்பு நிலை வழுவாது இருத்தல். கற்புன்னா கற்பு நிலைன்றது என்ன?
ஒழுக்கம், அதாவது நம்முடைய மெய்நிலையிலிருந்து பிறழாது இருத்தல், அதுதான் உண்மையான ஒரு கற்பு நிலை. அந்த களவு நிலை கற்பு நிலை சார்ந்தது தான் ஒழுக்கம். ஒழுக்கம் அப்படின்னாலே ஆன்ம ஒழுக்கம்னா நம்ம நம்முடைய உண்மை நிலையிலிருந்து நாம் விலகாம அந்த நிலையை கெட்டியமாக பிடிச்சிக்கிறது தான் ஒழுக்கம். அதுதான் கற்பு. கற்புன்னா தனது நிலையில் தான் பிறழாது நிலைத்து விடுதல், நிலைத்து நிற்றல், அதுதான் கற்பு நிலை. அது அந்த நிலை தான் மறவாமை. அதுதான் நல் தவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே அப்படின்னு உறுதிப்பட சொல்றார். நன்றிங்க ஐயா. தாய் வந்தாலும்.